துலாம் ராசி நேயர்களே, 2026வது வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற வருடம் 2026வது ஆண்டிலே சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாவது வீட்டிலே இருக்கிறார். ஆறிலே ஒரு பாவ கிரகம் மறைவது சிறப்பை தான் தரும். துலாம் ராசி அன்பர்கள் சனி பகவானை எண்ணி கவலைப்பட தேவையில்லை. எனவே பிறக்கின்ற வருடத்திலே 2026வது ஆண்டிலே உங்களுக்கு மூடி கிடந்த அடைப்பட்டிருந்த தொழிற்சாலைகளை மீண்டும் துவக்குவதற்கு ஒரு சிறப்பான ஒரு நேரமாக மே மாதம் 26ஆவது தேதி பின்பு குரு பெயர்ச்சிக்கு பின்பு அது அமைகிறது. வேலையில் உள்ளோர் வெளிநாடு மற்றும் வெளி மாநிலத்திற்கு செல்ல காத்திருப்பவர்கள் அந்த வேலை பணிகளை பெற்று சிறப்பாக அமைகிற ஒரு வருடமாக அமைகிறது. கணவன் மனைவிக்குள் மிக நெருக்கமான ஒரு அந்யோன்யமாக நிகழ்கிற வருடமாகவே இந்த வருடம் இருக்கிறது. 2026வது ஆண்டிலே நீங்கள் பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதாக இருந்தால் குரு பெயர்ச்சிக்கு பின்பு, அதாவது மே மாதத்திற்கு பின்பு பங்குச் சந்தையில் நீங்கள் முதலீடு செய்தால் உங்களுக்கு இரட்டிப்பை லாபம் தருகிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. மேலும் மாணவ செல்வங்களுக்கு இந்த வருடம் ஒரு ஏற்றமிகு வருடமாகவே இருக்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு. எனவே 2026வது ஆண்டிலே நீங்கள் திருச்சியிலே இருக்கின்ற ரங்கநாத பெருமாள் சுவாமியை சயன கோலத்திலே அமர்ந்து காட்சி தருகின்ற ரங்கநாதர் சுவாமியை வணங்கி வந்தால் உங்கள் துன்பமெல்லாம் விலகும்.